அன்னைக்கு 31 டிசம்பர் 2022. அப்போ நம்ம திருவண்ணாமலை விளாக் போட்டோம். அப்போ நம்ம வந்து கார்லேயே போனோம். கிரிவல விளாக் நம்ம எதுவும் பண்ணல. அப்போ நான் ஒன்று சொல்லியிருப்பேன், ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக திருவண்ணாமலையில் நம்ம கிரிவலம் நடப்போம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆமாம், அந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. நான் தான் உங்கள் Tharakeswar. Welcome back to our channel. சுனிலுக்கு annual exam போயிட்டுருக்கு. அதனால இவன் எங்களோட ஜாயின் பண்ண முடியல. சரியாக ஒரு 7:05க்கு நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பை the வே, இது எனக்கு ஃபஸ்ட் டைம். நீங்கள் திருவண்ணாமலை போயிருக்கீங்கன்னா அல்லது கிரிவலம் நடந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். போகிற வழியில அப்படியே சிஎஸ்கே மேட்ச் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஒரு வழியாக 11:45க்கெல்லாம் நம்ம வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். இதுதான் ராஜகோபுரம். இன்றைக்கி நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை. இங்கே போகிற வழி முழுக்க ஷாப்ஸாக தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கிரிவலம் போகிறதா இருந்தால் நைட் டைம் தான் நான் எப்பயும் சூஸ் பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட் டைம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் வெயில் அடிக்காது. அதனால் கொஞ்சம் ஈஸியாக போகலாம். இதுதான் முதல் லிங்கம், இந்திரலிங்கம். மொத்தம் 8 லிங்கம் இருக்குது. வெறும் 14 கிலோமீட்டர் தானேன்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க. சரி, இந்த கிரிவலம் நடக்கிறதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது இந்த கிரிவலம் வந்து எதுக்கு நடக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடக்கும் போது நம்ம எடுத்த ஜென்மங்கள் இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு ஜென்மம் குருவியாகவும் ஒரு இதில் வந்து ஒரு செடியாகவும் பிறந்திருப்போம் தெரியுமா? நம்ம எடுத்த ஜென்மங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட சேர்ந்து இந்த கிரிவலம் வரும். அப்படியே நம்ம காவல் தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாம் நம்ம கூட துணைக்கு வரும்ன்றது இந்த கோயிலோட ஐதீகம். கலியுகத்துல இது அக்னி வாய்ந்த மலையாகவும் இந்த திருவண்ணாமலை இருக்குது. அதாவது இந்த அண்ணாமலையார் வந்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்துல நீங்க போகும்போது ஒரு நல்ல அனல் அடிக்கும். அது எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் போனப்ப அது ஃபீல் பண்ணேன். இப்போ ரெண்டாவது லிங்கமான நம்ம அக்னி லிங்கத்துக்கு வந்திருக்கோம். அக்னி லிங்கத்தை தாண்டிட்டீங்கன்னா ஃபுல்லாக கடை வீடியெல்லாம் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் மெயின் ரோட் மாதிரி தான் இருக்கும். அவ்வளோக்கும் டிராஃபிக்லாம் இருக்காது. ஆனால் நம்ம ஈஸியாக ஃப்ரீயாக நடக்கலாம். போகிற வழியில் பல மான்களை பார்க்கலான்றது ஒரு போர்டில் போட்டுருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்தோம். அதையும் நான் கேப்சரும் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து மூணாவது லிங்கமான யமலிங்கத்துக்கு வந்தாச்சு. திருச்சிலேருந்து திருவண்ணாமலை வெறும் 3 மணி நேரம் தான். இந்த இடத்துல ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா பல சித்தர்கள் வாழ்ந்து இந்த இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. நம்ம சேஃபாக நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற இங்கே திருவண்ணாமலை கார்பரேஷனுக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்துருவோம். இவர் ஒரு சித்தருங்க. அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னா போகிற வழியில மானை பார்த்தோம். பாருங்க, 3க்கு மேற்பட்ட மான்லாம் வந்துருச்சு. ஒரு மானுக்கு கொம்பு பார்த்தீங்கன்னா மரம் கிடையாதுங்க, கொம்புங்க அவ்வளோ பெருசுங்க. இதோ பாருங்க, கொம்பா பாருங்க எவ்வளோ பெருசுன்ட்டு. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்து நாலாவது லிங்கமான நிருதி லிங்கம். திருநேர் அண்ணாமலையார்னு ஒரு கோயில் சன்னதி வரும். அதுக்கேத்தாப்புல தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராஜகோபுரமும் இருக்கு. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு லிங்கம் யுகந்த லிங்கமா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ராமர் பாதம் கோயில் ஒன்று இருக்கு. அதுல பெரிய ராமர் பாதம் இருக்கு. அதை ஏன் தெரியல காசெல்லாம் வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் வர்ணலிங்கம் வந்துட்டோம்.
நைட்டு நேரம்னால கோயிலெல்லாம் மூடி இருந்துச்சு. கிரிவலம் நடக்கும்போது மௌனமாக தான் நடக்கணுமா, ஏன்னா அப்போ தான் நம்ம வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. அடுத்து வாயுலிங்கம் வந்துட்டோம். பட் பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா இன்னும் கும்பலாக இருக்கும். இது வெறும் அந்த காவாசி தான் இங்கே இருக்கிற கும்பலாம். பனியை பாருங்க நாங்கள் போகிற வழியில். இந்த I love Tiruvannamalai வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும், ஃபோட்டோ எடுக்கலாம். பட் நாங்கள் போன நைட்டு நேரம். அப்படியே நேராக சந்திரலிங்கம் வந்துட்டோம். என்னடா நீ போகிற வழியில் பஸ்ஸெல்லாம் போகுது அப்படின்னு கேட்பீங்க. அதாவது இந்த பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக பெங்களூருக்கு போகுதான். ஏன்னா இது பெங்களூர் ரோடாக. நாங்கள் போகிறப்ப நிறைய பேர் வந்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்து, ஆந்திராலேருந்து வந்திருக்காங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்காங்க. சுனில் வீடியோ போட்டப்ப சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. பார்த்தேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணதான் ஏதோ கொத்து புரோட்டா ஸ்டைலில் ஏதோ ஒன்று போட்டதுக்கு அவங்க ஆதரவு கொடுத்தது நன்றி. பார்த்தேன், கம்மியாக தான் போட்டான், பட் இனிமேல் நல்லா வந்துடும். நெக்ஸ்ட் அப்படியே குபேரலிங்கம் வந்துட்டோம். அங்கே நல்லா இடம் இருக்கிறனால கொஞ்சம் நேரம் காலை போட்டு நீட்டிட்டேன். போகிற வழியில் இந்த மாதிரி உயிரினங்களுக்கும், அதாவது இந்த மாதிரி நாய்க்குட்டிங்க மாடுங்களுக்காக சாப்பாடு கொடுங்க, அதுவே ஒரு பெரிய புண்ணியம்தான். நம்மளாம் ரொம்ப நேரம் வெயிலில் நிற்கவே ரொம்ப வேர்க்குதுன்றோம். இதுங்கெல்லாம் இங்கே தான் வாழுங்க, இப்போ யோசிச்சுக்கோங்க. இதுதான் இடுக்கு பிள்ளையார். இடுக்கு பாருங்க, கும்பல் இருந்துச்சு, ஆனால் நான் போகல. பட் இது நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் இதை போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம போகிறது எட்டாவது லிங்கமான ஈசானிய லிங்கம் தான். அதாவது ஒரு சில லிங்கத்தில் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில, அதாவது பனி போயிட்டுருக்கு, கோயிலோட பனி போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ஒரு சில இடத்துல இடம் இல்லை. அவ்வளோதான், நம்ம 8 லிங்கங்களையும் வெற்றிகரமாக நம்ம தரிசனம் செஞ்சு இப்போ நம்ம நேராக ராஜகோபுரத்துக்கு போகிறோம். நடக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 4 to 5 hours ஆகுது மினிமம் ஆகிரும். எப்படியோ ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் நேராக ராஜகோபுரம் தெரிஞ்சிச்சு. அங்கேருந்தே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சு. இதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அதை நம்ம போனதுக்கப்புறம் தான் நம்ம நேராக ராஜகோபுரம் போகணுமா. ஒரு 3:15க்கெல்லாம் கோயில் கிரிவலத்தை நம்ம முடிச்சாச்சு. ஆனால் கோயில் திறக்கல. It's okay, அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி பெறும்னு சொல்லுவாங்க. 14 கிலோமீட்டர் நடந்து 8 லிங்கத்தை தரிசனம் செஞ்சு திரும்பவும் ராஜகோபுரத்தில் வந்து நிற்கும் போது அந்த ஒரு சுகம் இருக்கே.
ஒளிர்விடும் எம் தேசனே, குளிர்மலை தன் வாசனே, எழில் மிகு எம் நேசனே, அழித்தொழிக்கும் ஈசனே.
சொன்ன மாதிரி நான் நல்ல விலாகில் உங்களை மீட் பண்ணியிருப்பேன் நான் நம்புகிறேன். ஸோ நல்ல விலாகாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி இருந்தது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அவ்வளோதான், சாமியை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் போயாச்சு. வர வழியில் பாருங்கள் எவ்வளோ பண்ணின்னு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூட சேர்ந்து பக்கத்தில் பெல் பட்டுருந்துங்க. Thanks for வாட்சிங்.
சொந்தமே எல்லா உயிர்க்கும் அங்கமே.